இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
கன்னியாகுமரி மாவட்டம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சிவன் கோயில் கள்ளியங்காடு தேய்பிறை அஷ்டமி விழா மற்றும் ஆயில்ய பூஜை திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் பிரசித்தி பெற்ற அருள்மிகு சிவன் கோயில் கள்ளியங்காடு தேய்பிறை அஷ்டமி விழா மற்றும் ஆயில்ய பூஜை ஸ்ரீ நாகராஜா சுவாமிக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் தீப ஆராதனை நடைபெற்றது. ஸ்ரீ காலபைரவர் சுவாமிக்கும் எல்லா வகை அபிஷேகங்களும் நடைபெற்று 12 மணி அலங்கார தீபாராதனை அதனைத் தொடர்ந்து சிவபெருமானுக்கு மீனாட்சி அம்மனுக்கும் தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பக்த பெருமக்கள் அனைவரும் ஸ்ரீ காலபைரவர் சுவாமிக்கு அபிஷேகம் மற்றும் தீபாராதனையில் கலந்து கொண்டு ஸ்ரீ காலபைரவர் மற்றும் சுவாமி மற்றும் சிவபெருமானுடைய அருளை 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பெற்றுச் சென்றனர். கன்னியாகுமரியிலிருந்து தோவாலை செய்தியாளர் குமாரேசன்.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
சிவோகம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். அன்புள்ள சிவனடியார்களுக்கு காலை வணக்கம். திருவாசகத்தில் 6ஆம் பகுதி நீத்தல் விண்ணப்பம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் 22வது ஸ்லோகம் என்று பார்க்கிறோம். பொன்மயனே திருநீற்றை உத்தூளித்து ஒளி மிளிரும் வெண்மையனே விட்டுடுதி கண்டாய் மெய் அடியவர்கட்கு அண்மையனே என்றும் சேயாய் பிறர்க்கு அரிதற்கு அரிது ஆம் பெண்மையனே தொன்மை ஆண்மையனே அளிப்பெற்றியனே. புத்தூளித்து பூசி, அண்மையனே பக்கத்தில் இருப்பவனே, சேயாய் எட்ட இருப்பவனே. தியாகத்தின் சின்னமாக உடல் முழுவதும் திருநீறு பூசி திகழும் ஞான பிரகாசனே. விபூதி என்பது சாம்பல், அது வெண்மை நிறமாக இருக்கின்றது. அதை போன்று இறைவன் வெண்மை நிறத்தில் எங்கும் ஒளிமயமாய் நிறைந்திருக்கிறான். அவன் திருநீறு நெற்றியில் பூசி இருப்பது போன்று நாமும் மூன்று கோடுகளான திருநீற்றை நம்ம மூன்று விரல்களால் நாம் நெற்றியில் பூசி திகழ்கின்றோம். நெற்றியை விபூதி பூசிவிட்டால் தனியாக ஒரு கலை வந்துவிடும், அதாவது அழகு வந்துவிடும். அது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது போல் இறைவன் நம் இதயத்தில் குடி வைத்திருக்கிறோம் என்பதை வெளிக்காட்டுவதாக இந்த திருநீறு நமக்கு அணிகலனாகவும் அதே சமயத்தில் நமக்கு காப்பாகவும் விளங்குகிறது. திருநீறு பூசி திகழும் ஞான பிரகாசமே என்று சிவனை நாம் வணங்குகிறோம். அவர் ஞானம் நமக்கு கொடுப்பவராகிறார். அவரே பிரகாசமாய் எங்கும் நிறைந்திருக்கிறார். நம்முள் தேஜஸ் எனும் ஒரு ஒளிமயமாய் அழகை நமக்கு கொடுத்து கொண்டு அன்பை ஊட்டிக் கொண்டு நமது நிமிடம் இருந்து கொண்டிருக்கிறார். அன்பை உணர செய்கின்றார், அன்பை வெளிப்படுத்த செய்கின்றார். எனவே இறைவனை நாம் அன்பே சிவம் அருளே சக்தி என்று போற்றி வணங்குகின்றோம். நீ தொண்டர் உள்ளத்தில் மிக திகழ்கின்றாய். அதாவது அன்பாய் மலர்ந்த ஆருயிர் அனைத்திலும் அன்பாய் விளங்குபவன் நீயே, அன்பை உணரச் செய்பவனும் நீயே, ஆறுயிராய் இருப்பவனும் நீயே. அந்த ஆறுயிரில் அன்பை புகட்டி அன்பை உணரச் செய்து அன்பாய் மலரச் செய்பவனும் நீயே. எனவே எங்கள் உள்ளத்தில் நீதான் அன்பாய் திகழ்கின்றாய். அன்பே சிவம், அருளே சக்தி என்பதை நாங்கள் உணர்கின்றோம். மற்றவர்க்கு நீ புலப்படுவதில்லை. அன்பை உணராதவர்களுக்கு நீ இறைவனாய் தென்படுவதில்லை. ஏனென்றால் அவர்கள் இறைவனை நிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அன்பை வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எனவே அன்பை நாம் உணர வேண்டும். அருளாய் நாம் பெற்று அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை முழுதும் யாரும் அறியார். நீ எப்படிப்பட்டவன் என்பதை உலகத்தில் யாரும் அறிய முடியாது. ஏனென்றால் எங்கும் எதிலும் எப்பொழுதும் நிலையாய் இருக்கக்கூடியவன் நீயே என்பதால் அணுவுக்குள் அணுவாய் நீ நிறைந்திருப்ப.